திருவாசகம் என்றால் என்ன என்பதை நீங்கள் முதலில் தெரிந்து கொண்டால் அதன் கருப்பொருளை முழுமையாக உள்வாங்கிக் கொள்ள முடியும். அதற்கு முதலில் திருவாசகம் என்ற வார்த்தையை பதம் பிரித்து கொள்ள வேண்டும். திருவாசகத்தை பதம் பிரித்தால் இப்படி எழுத்துக்கள் வரும். தீ என்பதை இக்கூட்டல் இ என்றும், ரு என்பதை அர் கூட்டல் உ என்றும், வா என்பதை இக்கூட்டல் ஆ என்றும், ச என்பதை கூட்டல் ஆ என்றும், க என்பதை இக்கூட்டல் ஆ என்றும், இம்மெய்யெழுத்து என்பதால் அதை அப்படியே வைத்து கொள்ள வேண்டும். இதில் இ, அர், இவ், இ, இம் என்ற ஆறு மெய்யெழுத்துகளும் இ, உ, ஆ, அ, அ என்ற ஐந்து உயிர் எழுத்துக்களும் வருகின்றன. இதில் திருவாசகம் என்பது ஆறு மெய்யெழுத்துகளையும் ஐந்து உயிர் எழுத்துக்களையும் தனக்குள் கொண்டிருக்கும் பிரமஞான இரகசியமாகும். ஆறு மெய்யெழுத்துகள் என்பது வலது திருவடிகளில் மூன்று மெய்களும் இடது திருவடிகளில் மூன்று மெய்களும் சேர்ந்து ஆறு மெய்களாகின்றன. திருவடிகள் என்பது நமது இரு விழிகளாகும். விழிகளைத்தான் அத்தனை ஞானிகளும் சமயகுரவர்களும் சித்தர்களும் திருவடி என்று மறைப்பொருளாக சொல்லி வைத்துள்ளார்கள். இதை பக்தி இலக்கியத்தில் அறுபடை வீடு கொண்டு முருகப் பெருமான் வாசம் செய்யும் திருக்கோவில்களை சொல்லலாம். தந்தைக்கு முன்னே மகன் தோன்றினானே என்ற திருமந்திரத்திற்கு ஆதாரம் தான் இந்த ஆறு மெய்கள். யோக சாஸ்திரங்களில் ஆறு சக்கரங்கள் என்று சொல்லப்படும் மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகிதம், விசுத்தி, ஆக்கினை ஆகிய ஆறு சக்கரங்களும் நமது இரு திருவடிகளிலேயே அமைந்துள்ளன. இவையெல்லாம் மேலிருக்கும் ஆதார சக்கரங்கள் ஆகும். நமது உடலின் முதுகெலும்பின் அடி நுனியிலிருந்து நெற்றி வரை உள்ளவை கீழிலி என்று சொல்லப்படும் மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிபூரகம், அநாகிதம், விசுத்தி, ஆக்கினை ஆகிய ஆறு சக்கரங்களும் நமது இரு திருவடிகளிலேயே அமைந்துள்ளன. இவையெல்லாம் மேலிருக்கும் ஆதார சக்கரங்கள் ஆகும். நமது உடலின் முதுகெலும்பின் அடி நுனியிலிருந்து நெற்றி வரை உள்ளவை கீழிலிருக்கும் ஆதாரங்களாகும். காசுபுசுண்டர் ஞானகாவியத்தில் கீழிலிருக்கும் சக்கரங்களை தள்ளு தள்ளு என்பார். அதாவது தவத்தின் போது கீழே உள்ள சக்கரங்களை விட்டுவிடு என்பார். ஆக ஆறு மெய்களும் நமது இரு திருவடிகளில்தான் உள்ளன என்பது இப்போது உறுதியாகிறது. ஐந்து உயிர் எழுத்துக்கள் அதாவது ஐந்து உயிர்கள் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்ற பஞ்சபூதங்களும் பஞ்சேந்திரிய சக்திகளும் தான் இந்த ஐந்து உயிர்கள். இந்த பஞ்சபூதங்களின் சக்தி இல்லாமல் இந்த பிரபஞ்சம் இல்லை. பிரபஞ்சம் இல்லாமல் மனித உயிர்கள் இல்லை. ஒவ்வொரு மனிதனிடம் இந்த பஞ்சபூதங்களின் சக்தி இல்லாமல் அவனால் உயிர் வாழ்ந்திட முடியுமா? சொல்லுங்கள், கண்டிப்பா முடியாதல்லவா? ஆதாரங்களாகும். காசுபுசுண்டர் ஞானகாவியத்தில் கீழிலிருக்கும் சக்கரங்களை தள்ளு தள்ளு என்பார். அதாவது தவத்தின் போது கீழே உள்ள சக்கரங்களை விட்டுவிடு என்பார். ஆக ஆறு மெய்களும் நமது இரு திருவடிகளில்தான் உள்ளன என்பது இப்போது உறுதியாகிறது. ஐந்து உயிர் எழுத்துக்கள் அதாவது ஐந்து உயிர்கள் நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு என்ற பஞ்சபூதங்களும் பஞ்சேந்திரிய சக்திகளும் தான் இந்த ஐந்து உயிர்கள்.
இந்த பஞ்சபூதங்களின் சக்தி இல்லாமல் இந்த பிரபஞ்சம் இல்லை. பிரபஞ்சம் இல்லாமல் மனித உயிர்கள் இல்லை. ஒவ்வொரு மனிதனிடம் இந்த பஞ்சபூதங்களின் சக்தி இல்லாமல் அவனால் உயிர் வாழ்ந்திட முடியுமா? சொல்லுங்கள், கண்டிப்பா முடியாதல்லவா? இந்த பஞ்சபூதங்களை பற்றியும் அவைகளின் சக்திகளை பற்றியும் எம்மைவிட உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரிந்திருக்கும். ஆனால் இந்த பஞ்சபூத சக்திகள் நமது உடலில் தனித்தனியாக அமர்ந்திருந்தாலும் பிரபஞ்சத்திலும் தனித்தனியாக உலவி வந்தாலும் அவை அனைத்தும் ஒரேயொரு இடத்தில் பஞ்சபாண்டவர்களையும் போல ஒருங்குகூடி பிரபஞ்சத்தில் ஓரிடத்திலும் நமது தேகத்தில் ஓரிடத்திலும் மொத்தமாக இறைவன் அமைத்திருக்கிறான். இவ்விடத்தை நீங்கள் அறிந்து கொள்ளாவிட்டால் திருவாசகத்தின் முதல் சொல்லான நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க என்பது எப்படி உங்களுக்கு புரியும்? கண்டிப்பாக புரியாது. திருவாசகத்தில் முதல் சொல்லே நமது தேசத்தில் வாழக்கூடிய ஐந்து உயிர்களையும் அவை எங்கே ஒரு புள்ளியில் அமைந்திருக்கின்றன என்பதையும் அவைகள் எப்படி கண்டு இன்புற்றிருக்கலாம் என்பதைத்தான் சொல்கிறது. திருவாசகத்தை பாடி அருளியவர் பரபிரமஞானியான மாணிக்கவாசகர் அல்லவா? சைவ சித்தாந்தம் போற்றும் சாயை, கிரியை, யோகம் அவர் ஞானத்தில் ஞானம் போன்ற உச்சாணி படமான பிரமஞான பீடத்தில் அமர்ந்திருப்பவரல்லவா? இந்த உலகில் திருவாசகத்தைப் போல ஒரு மனிதனிடத்தில் உடலிலும் சரி மனதிலும் சரி ஆன்மாவிலும் சரி இவ்வளவு அழ அழ குறையாத செய்ய உணர்வுகளையும் ஆனந்த பரவசங்களையும் வேறெந்த நூலிலாவது சொல்லப்பட்டிருக்கிறதா? இல்லவே இல்லை. இதன் மகத்துவத்தையும் சிறப்புகளையும் ஞானங்களையும் புரிந்து கொண்ட ஜி யு போப் என்பவர் திருவாசகத்தின் பால் மனமுருகி உயிருக்கு இதை ஆயிரத்து தொள்ளாயிரமாம் ஆண்டில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து இவ்வுலகிற்கே கொடுத்துள்ளனர். அத்தகைய சிறப்புடையதே நம் தாய் தமிழில் பாடப்பெற்ற இந்த உயிர் மலரும் தமிழ் வேகமான திருவாசகம்.